Hi friends, ரெண்டாயிரத்தி ரெண்டு சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் உள்ள உங்களுடைய விவரங்களை எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்பதை இந்த வீடியோ வழியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Voters dot E C I dot G O V dot I N இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் சர்வீசஸ்னு கொடுத்துருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் search your name in last S I R இந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பேஜ் டிஸ்பிளே ஆகும். அதில் உங்களுடைய மாநிலத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு வியூ ஒன்ன பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு ஒரு பேஜ் வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. அதில் மூன்று வழிமுறையில் உங்களுடைய விவரங்களை நீங்கள் வந்து தேடலாம். First search by name, search by EPIC, search by electoral ரோல்னு கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு முதலாவது உங்களுடைய பேரை கொடுத்து நீங்கள் தேடலாம். அடுத்தது உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் இருந்ததுன்னா அதை கொடுத்து வந்து நீங்கள் தேடலாம். அடுத்ததாக வந்து சர்ச் பை எலக்ட்ரல் ரோல்ல வந்து உங்களுடைய விவரங்களை தேடலாம். இந்த மூணு ஆப்ஷன்ல உங்களுடைய பேரை கொடுத்து தேடுவது தான் எளிதாக இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம சர்ச் பை நேம் உள்ள பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா உங்களுடைய சட்டமன்ற தொகுதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா உங்களுடைய வாக்குச்சாவடி இடத்தை கேட்டிருக்காங்க. இதுல வந்து உங்களுக்கு சரியாக உங்களுடைய வாக்குச்சாவடி இடம் தெரியும்னா வாக்குச்சாவடி இடத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதுல ஒன்றும் கொடுக்க வேண்டாம். அடுத்ததா நேம் ஆஃப் எலக்டர்னு கேட்டிருக்காங்க. யாருடைய விவரங்களை நீங்க தேடுறீங்களோ அவங்களுடைய நேமை வந்து இதுல டைப் பண்ணிக்கோங்க. நேமை வந்து தமிழ்ல தான் என்டர் பண்ணணும். ஆங்கிலத்தில் கொடுத்தா தேட முடியாது. நீங்க ஆங்கிலத்தில் டைப் பண்ணிட்டு ஸ்பேஸ் பட்டன் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய நேம் வந்து தமிழ்ல டிஸ்பிளே ஆகும். அடுத்ததா உங்களுடைய உறவினர் பெயரை கொடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய அடையாள அட்டையில எந்த உறவினருடைய பெயர் இருக்கோ அந்த உறவினருடைய நேம் இதுல கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த நேம் மற்றும் உறவினர் நேம்ல நீங்க சரியான நேமை மட்டும் கொடுத்தாதான் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த நேம் இல்ல உறவினர் நேம்ல ஏதாவது எழுத்து நீங்க தவறா கொடுத்தீங்கன்னா உங்களுடைய விவரங்களை வந்து தேட முடியாது. அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த உங்களுடைய நேம் மற்றும் உறவினர் நேம்ல முதல் எழுத்தை மட்டும் கொடுத்து தேடணும். அப்போ அந்த முதல் எழுத்துல நீங்க இப்போ வந்து எந்த தொகுதி கொடுக்குறீங்களோ அந்த தொகுதியில நீங்க வந்து இந்த நேம் மற்றும் உறவினர் நேம்ல முதல் எழுத்து என்ன எழுத்து கொடுக்குறீங்களோ அந்த முதல் எழுத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய எல்லாருடைய டீட்டெயில்ஸும் வந்து அதுல டிஸ்பிளே பண்ணுவாங்க. அப்போ நீங்க அதுல வந்து உங்களுடைய நேமும் உங்களுடைய உறவினர் நேமும் சரியா பார்த்து அதுல உங்களுடைய விவரங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ உங்களுடைய நேம் மற்றும் உறவினர் நேமை கொடுத்துட்டு நீங்க இந்த ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கீழே இந்த சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய ப்ரீவியஸ் எபிக் நம்பர் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை கொடுத்துருக்காங்க. அடுத்து உங்களுடைய தொகுதி நேம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாகம் எண் கொடுத்துருக்காங்க. சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய உறவினருடைய பெயர் கொடுத்துருக்காங்க. அடுத்து உங்களுடைய ஜெண்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்த இந்த வியூ பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய வாக்குச்சாவடி இடத்தை வந்து இதுல கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்து நீங்க உங்களுடைய விவரங்களை உறுதிப்படுத்திக்கலாம். இதுல இருக்கிற உங்களுடைய எபிக் நம்பர், பாகம் எண், சீரியல் நம்பர் ஆகியவற்றை நீங்க குறித்து வச்சுக்கோங்க. இப்போ வாக்காளர் அடையாள அட்டை எண் வச்சு எப்படி தேடணும்னு பார்க்கலாம். அதுக்கு சர்ச் பை எபிக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை இதில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்பிளே ஆகும். அடுத்ததா சர்ச் பை எலக்ட்ரல் ரோல் வழியா எப்படி தேடலாம்ன்றதை பார்க்கலாம். அதுக்கு சர்ச் பை எலக்ட்ரல் ரோல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் கீழே வந்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதுல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ரெண்டாயிரத்தி ரெண்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பேஜ் டிஸ்பிளே ஆகும். அதில் உங்களுடைய மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா உங்களுடைய சட்டமன்ற தொகுதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா உங்களுடைய வாக்குச்சாவடி இடத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுல உங்களுடைய வாக்குச்சாவடி இடம் சரியா தெரிந்தா மட்டும்தான் உங்களுடைய விவரங்களை நீங்க தேட முடியும். அதனால உங்களுடைய சரியான வாக்குச்சாவடி இடம் எதுன்னு பார்த்து அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க சமர்ப்பிக்க பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா நீங்க எந்த தொகுதி கொடுத்தீங்களோ அந்த தொகுதியுடைய அனைத்து வாக்காளர்களும் பெயர் பட்டியலும் இதுல கொடுத்திருக்காங்க. இதுல உங்களுடைய பெயர் எங்க இருக்குன்னு பார்த்து அந்த விவரங்களை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க.